மாடு வெற்றி பெற்றது.
மணவூர் ரவிச்சந்திரன் ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு ஓயர் கட்டியா.
டை, டை, நொறுக்குடா, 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 வீரர்களே, எச்சரிக்கை, டை, டை, டை. ஓசியில ஓட்டம், ஓசியில ஓட்டம்.
ஒரு வெள்ளி காசியா.
சூப்பர்யா, நொறுக்கு நொறுக்கு மாடு வெற்றி பெற்றது.
மணவூர் ரவிச்சந்திரன் வெள்ளி காசு.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு கோயர் கட்டிலியா.
MLA பழனியாண்டி மாடா கொக்கா.
அப்ப அந்த மாட்டை நோட் பண்ணிக்கப்பா, அந்த மாட்டை நோட் பண்ணிக்கங்க, இந்த மாட்டை நோட் பண்ணிக்கப்பா.
காட்டுப்பட்டி டிடிஎம் பைனான்ஸ் மங்கப்பன் அவர்களுக்கு வந்த மாடு உச்சாணி பாரிப்புலி பிரதேச மாடியா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கலாச்சாரம் காப்போம் யூடியூப் சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கங்க. பெல் பட்டனை பிரஸ் பண்ணும்போது ஆல்னு ஃபர்ஸ்ட்லேயே ஒரு ஆப்ஷன் வரும், அந்த ஆளை கிளிக் பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உடனே கொண்டு உங்களுக்கு காட்டும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க.